மத்திய அரசின் தயவை எதிர்பார்த்து பாஜகவை அழைத்து நாணயம் வெளியிட்டு விழாவை திமுக நடத்தியுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY விமர்சனம் செய்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய EDAPADI PALANISAMY, அண்மையில் நடந்த நாணய வெளியீட்டு விழாவில் மாநில அரசால் நடத்தப்பட்ட விழா, மத்திய அரசால் அல்ல. இது கூட தெரியாமல் ஒரு விழா நடத்துகின்ற விடியா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கும் எனக்கும் அழைப்பு வந்தது. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை திமுக ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை? இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக NDA கூட்டணியை வைத்து நிகழ்ச்சியை நடத்தியுள்ளது. திமுக பாஜகவும் வெளியில் எதிர்ப்பதை போல இருந்தாலும் உள்ளே கூட்டணி வைத்துள்ளார்கள். அண்ணாமலை பிறப்பதற்கு முன்பே தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சி அமைத்தவர். மத்திய அரசு நாணயம் வெளியிட்டதால் தான் புகழ் கிடைக்கும் என்பது போல அண்ணாமலை பேசியுள்ளார். எம்ஜிஆர் வரலாறு தெரியாமல் அவரை சிறுமைப்படுத்தி அண்ணாமலை பேசியிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. கடன் சுமைதான் அதிகரித்துள்ளது. பொய்களை மட்டுமே பேசுபவர்தான் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்து வருகிறார். திமுக அரசை குற்றம் சாட்டினால் பாஜக மாநில தலைவர் என்னை